தன்னோடு சார்ந்த சகநிலையையும் இணைத்து ஆற்றலோடு சற்சங்க நிகழ்வுகள் நிகழ்த்திய அந்நிலையோடு தொடர்ச்சியாக பெருமகா ஆற்றல் கொண்ட தென்பொதிகை தலமாம் தென்காசி தலமதில் நடைபெறும் சற்சங்க நிகழ்விற்கு ஆற்றலோடு வருகை புரிந்தமைக்கு அகத்தியன் யாம் வாழ்த்தி வரவேற்று மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் பல்லவ தேயத்தில் ஒரு மாணிக்கம் பிறந்தது. ஒரு அருள் நிறை அற்புத மாணிக்கம் ஒன்று பிறந்து ஏற்றம் கொண்டு சபை நாடி வந்து சபையோடு சித்தனோடு கலந்து கண்ட நாள் முதல் சித்தனின் தாழ் பிடித்து சிவத்தின் தாழ் பிடித்து வலம் வந்த அருள் பெரும் ஆற்றல் கொண்ட எம் சீடன் திருக்காந்தன் என்னும் நாமம் கொண்டவனையும் அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் சீற்றமிகு சீர்மிகு சித்தனை சுமந்திருப்பவனையும் வாழ்த்தி மகிழ்ந்து.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகாசபையினுடைய நேரடியான தளமதில் மகாசபையினுடைய கண்காணிப்பில் அரவணைப்பில் இருக்கும் அற்புதமான தலத்தின் அருகாமையில் இருக்கும் ஏற்றம் கொண்ட தலமதிலிருந்து வந்து சற்சங்க நிகழ்வில் கலந்து கொண்ட அற்புதமான சீடர்களே, சபையினுடைய ஏற்றம் கொண்ட கிளைச்சபை ஒன்றை உருவாக்குவதற்குரிய முயற்சிதனில் ஈடுபட்டு சித்தனிடம் அனுமதி கேட்டு நிற்கின்ற சீடனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
கோவில் மாநகர் அருகாமையிலிருந்து வந்திருக்கின்ற அற்புதமான சீடர்கள், கோவில் மாநகர் சீடர்கள் யாவரும் எழுந்து நிற்க.
மாரிசாமி மாரிசாமி, நீங்க பூரா எந்திரிச்சு நிற்க.
அருள்நிலையாய் சித்தனோடு பயணப்படுகின்ற ஞான பயணம் அதற்கு அழைத்து வந்த சீடனே, அழைப்பின் நிலை கேட்டு எதிர்குரல் கூறாது ஏற்றம் கொண்ட தலம் இத்தலமே என்று அவன் காட்டிய அருள்நிலை பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக அந்நிலையை ஏற்று ஒரு பிரளய பிரமிப்போடு இதுபோன்ற அருள்நிலை ஆகம விரிவுரை எங்கும் கண்டதில்லை, ஆதிசிவ சூட்சம நூலில்தான் சித்தனிடம்தான் கண்டிருக்கின்றோம் என்னும் நிலையோடு வலம் வந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்களை வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாவரையும் வாழ்த்தி மகிழ்ந்து அகத்தியன் யாம் சிவமகா வாலை சித்தனுடைய அற்புதமான ஆற்றலோடு பல்லவ தேயம் கண்ட நற்சீடன், இறை சிவசூட்சம நூல் தாங்கும் நற்சீடன் அவன் விஸ்வாமித்திரனாய் உரையாட அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.